அனைவருக்கும் வணக்கம். thirupparankuntram விவகாரம் நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். நாளுக்கு நாள் இந்த பிரச்சனை வந்து வளர்ந்துகிட்டே தான் போகுது. அதன் தொடர்ச்சியாக நேற்றைய முன்தினம் கூட பூரணசந்திரன் அப்படிங்கிற ஒரு நபர் எம்பிஏ பட்டதாரி தற்கொலை செஞ்சுக்கிட்டாரு. அதன் தொடர்பாக அவர் ஒரு ஆடியோவும் பேசியிருந்தாரு. அதுல என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, thirupparankuntramத்துல தீபம் ஏற்றணும், ஏற்றி பார்க்கணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை, ஆனா என்னால அதை பார்க்க முடியல, அதனால நான் தற்கொலை செஞ்சுக்கிறேன் அப்படின்னு வாக்கு மூலமா அவர் கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம பெரியார் சிலை முன்னாடி நான் தற்கொலை பண்ணிக்கிட்டது காரணம் கடவுளே இல்லைன்னு சொல்றவங்க முன்னாடி கடவுளுக்காக நான் உயிரை கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம அவரோட மனைவி குழந்தைகளை பத்தியும் அவர் பேசும்போது அந்த ஆடியோவை கேட்கும் போதே நமக்கு தெரியும் அவர் என்ன மாதிரி மனவேதனை இருந்திருக்காரு அப்படின்னு. அதன் தொடர்பாக சேனல்ல இருந்து சென்னையில இருந்து thirupparankuntramத்துக்கு மக்களோட கருத்து கணிப்பு கேட்கறதுக்காக போயிருந்தோம். அதுல ஒரு பெண் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பூரணசந்திரனுக்கு தெரிஞ்சவங்க, அவங்க ஒரு இஸ்லாமிய பெண். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அப்போவே thirupparankuntramத்துல தீபம் ஏற்ற விட்டிருந்தா இந்த மாதிரி ஒரு உயிர் போயிருக்காது அப்படிங்கிறத அவங்க அழுத்தமா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ தமிழக அரசு எதுக்காக thirupparankuntramத்துல தீபம் ஏற்ற விடலைன்னு காரணம் கேட்டா, அங்க ஏற்றிருந்தா ஆஹ் இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் மத கலவரம் ஏற்படும், அதனாலதான் நாங்க ஏத்த விடலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இந்த பெண் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க எங்க சுற்றுவட்டார மக்கள் இந்துக்களும் முஸ்லிம்களும் ரொம்ப ஒற்றுமையா மத நல்லிணக்கத்தோடு தான் இருக்கிறோம். ஆனா அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி தீபம் ஏற்ற விடாம இருக்கிறதும் இதனால ஒரு உயிர் போயிருக்கிறதும் ரொம்ப வேதனையான விஷயம் அப்படின்னு சொல்லி அவங்க அழுது அவங்க வேதனையை தெரிவிச்சிருக்காங்க. அந்த வீடியோவை பார்ப்போம்.
இஸ்லாம் அவங்க தடுக்கலை, நீங்கள் ஏன் வந்து ஏற்றலை, அடுத்த வருஷமாவது ஏற்றுங்கன்னு அவன் பேட்டி கொடுத்ததே எங்களை பற்றி எதுவும் சொல்லலையே. நாங்கள் தாயா பிள்ளையா, அவங்க அம்மா தான் எங்களை கொண்டு எனக்கு வீடெல்லாம் பார்க்கு, என் மகளுக்கு வீடு கொடுங்க வீடு கொடுங்கன்னு அப்படி உறவாக இருந்தோம். நாங்கள் தாய் பிள்ளையுமா இருந்தோம். இது பண்ணிட்டு அவங்க வீடை விற்றுட்டு எங்கள் ஏரியாவுக்கு மீனாச்சரம் வரையில நானும் மீனாச்சரத்தில் இருந்தேன். இப்போ நான் வாகை குளத்தில் இருக்கேன், என் மகன் வீட்டில் இருக்கேன், பெரிய மகன் வீட்டில் இருக்கிறேன். இது வந்துட்டு கவர்மெண்ட் வேலை வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த பிள்ளைய பாதுகாத்து வேற என்ன, எல்லாரும் இப்போ கட்சியில் நின்று பேசிட்டு போயிடுவாங்க. அதுக்குன்னு பின்னாடி ஒரு வாழ்க்கை வேணும்ல. படிச்சிருக்கு அவன், பட்டதாரிதான், படிக்க வச்சாங்க. என்னமோ அவன் விதி இப்படி யார்ட்டையும் சொல்லாம கொள்ளாம போயிட்டான். நேற்று சோறு கூட ஊட்டி இருக்குன்னு சொன்னாங்க. அம்மா பொண்டாட்டிட்ட சோறு வாங்கி கஞ்சி குடிச்சிட்டேன் போனேன். இது பண்ணிட்டு ஆண்டவன் தான் அவனுக்கு நல்ல வழியை விட்டு நல்லா சொர்க்கத்துல கொண்டு போய் சேர்க்கணும்.
அதே கேள்வியை இன்னொரு தரப்பிடமிருந்து கேட்கும் போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, thirupparankuntramத்துல தீபம் ஏற்றதுனால உயிர் போயிருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ கல்லூரி மற்றும் பள்ளி மாணவர்களுக்கு ஈஸியா போதைப் பொருட்கள் கிடைக்குது, அதனால அவங்க போதை பழக்கத்துக்கு ஆளாறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க வேதனையை தெரிவிச்சிருக்காங்க. இதை அரசு அரசு விட்டனால தானே இவங்க இந்த மாதிரி விஷயத்துக்குள்ள போறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க அவங்களோட குமுறல்களையும் தெரிவிச்சிருக்காங்க. அந்த வீடியோவை பார்ப்போம்.
அரசாங்கம் வந்து அன்னைக்கே விளக்கேற்றிருந்தா இந்த உயிர் போகாது. இன்னுமே இந்த உயிர் இன்னும் உயிர்கள் போக விடாம இந்த அரசாங்கம் தான் தடுக்கணும். ஏன்னா அது ரொம்ப கொடூரம். இது பச்சை பாளையனை விட்டுட்டு இவன் போயிட்டான். அவன் மனசுல என்ன முருகன் மேலே அவ்வளோ அதிகமான பற்று கொண்டவன் தெய்வத்து மேலே.
எப்ப பார்த்தாலும் முருகா முருகான்னு
அதனால வந்து முருகா முருகா முருகான்னு தான் கூப்பிடுவேன். முருகனே கூப்பிட்டுக்கிட்டாரு. ஆனால் இவ்வளவு ஒரு முடிவுக்கு அவன் போயிருக்க கூடாது. அந்த பிள்ளைகளை நினச்சி பார்க்காம.
எல்லாம் ஒயின் ஷாப் பண்ணா எவ்வளவு முன்னேற்றலாம்னு பார்ப்பாங்க.
சைடில் ஆமாம், ஒயின் ஷாப்பு அது இது ஆமாம் பூரா கவர்மெண்ட் இப்போ என்ன செய்யுதுன்றாங்க.
அவங்க எப்படி எத்தனை குடும்பம் கெடுதுன்னு பார்ப்பாங்க. இதையா பார்ப்பாங்க? இதுக்கெல்லாம் அறிவிக்க தெரிவிப்பாங்களா?
இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க நீங்கள் வேற.
நேரம் சாராயம் குடிச்சு செத்தா இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்துருப்பாங்க.
ஆமாம், போத பொருள், போத மாத்திரை, பூரா போத மாத்திரை, போத பொருள், சின்ன பிள்ளைய பூராமே அம்புடு செத்து மடியுதுங்க.
ம் அழியுது, நாடே அழியுது, tamilnadu அழியுது.
அதுக்கு எந்த கவர்மெண்ட் வர மாட்டேங்குது. இப்போ நான் ஊக்கமாகவே சொல்கிறேன், ஊக்கமாகவே சொல்கிறேன். ஏன்னா அவ்வளவுமே போதையில் ஊசி, போத ஊசி, போத மாத்திரை இதுகளைத்தான் தின்னு பிள்ளைய பூராமே அப்படியே மா அம்புடு பச்சை பழைய பத்து வயசு பிள்ளையெல்லாம் ஊசி போடுறதை நான் என் கண்ணால் பார்த்தேன். அப்போ ஐயோ ஐயோன்னு தலையில் அடிச்சுக்கிட்டேன். என் பிள்ளையெல்லாம் அந்த சந்ததிகளை எப்படி காப்பாற்ற போதோ அந்த நாடு தெரியல. அவ்வளவு மனம் எனக்கா உளைச்சலா இருக்கு. கண்ணால் பார்த்துட்டு எனக்கு எதுக்கவே மாத்திரை அப்படிலாம் தம்பி பள்ளிக்கூடம் போகிற வயசுல நீ இதெல்லாம் செய்யக்கூடாதுடானா உன் ஜோலியை பாருன்றாங்க. ஏன்னா அதுக்கு அலோடு கொடுக்குறது யாரு? அரசாங்கம். அரசாங்கம் நம்மளை கட்டி காவந்து பண்ணணும், காப்பாற்றணும். ஆனால் அதை செய்யலை, இந்த அரசாங்கம் செய்யலை. அதுதான் மூளைக்கு மூளை பச்சை பாளையம் பூரா தண்ணி அடிக்கிறாங்க, சாராயப்பட்டில் வாங்கி குடிக்கிறாங்க. அதுக்கெல்லாம் இந்த அரசாங்கம் என்ன செய்யுது? மாத்திரையெல்லாம் இவ்வளோ மாத்திரை வெளியே வந்து சா போதை மாத்திரை
இப்போ நேற்று துணை முதலமைச்சர்லாம் மதுரையில் இருந்திருக்காரு, வந்து ஒரு வருத்தம் தெரிவிச்சுட்டு போயிருக்கலாம்.
ரொம்ப வகுத்தரிச்சாங்க.
இதை எப்படி பார்க்குறீங்க?
பிள்ளைகளை நிறையா பிள்ளைய சாக போகுதுங்க,
இருந்துமே வரலன்றது எப்படி பார்க்குறீங்க?
எங்களுக்கு எப்படி சொல்றது தெரியும்.
நிறையா பிள்ளைய சாக போகுதுங்க. சின்ன பிள்ளைய பூரா வருங்கால சந்ததியை பூரா சாக போகுதுங்க. அவ்வளோ ஒரு அரசாங்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. என்னால் அவ்வளோதான் சொல்ல முடியும். ரொம்ப வேதனை தாங்க முடியலைங்க. நானும் நிறைய பிள்ளைகளை பார்த்துட்டேன்.
இதுக்கு ஏதாவது செய்யணும், செஞ்சே ஆகணும், கட்டாயமா செய்யணும்.
செய்யணும், படிப்புக்கு செய்யணும். அந்த பிள்ளைக்கு ஏதாவது ஒரு அரசாங்க வேலை, அதுக்கு ஏதாவது ஒரு நிவாரணத்தொகை வாங்கி கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும். அது வாழ்க்கை கொஞ்சம் நல்லா இது பண்ணும். ஏன்னா இவன் போயிட்டான், இன்னுமே அதை நான் ஒன்றும் செய்ய முடியாது. அதை மட்டும் இந்த இது செய்யணும்.
இந்த மாதிரி மக்களோட தரப்புல இருந்து கருத்து வந்துட்டு இருக்கு. இந்த கருத்துக்களை தமிழக அரசும் அதிகாரிகளும் தெரிஞ்சுக்கணும். மக்களோட இடத்துல இருந்து மக்களோட குறைகளை பாக்குறவங்க தான் ஒரு சிறந்த தலைவரா இருக்க முடியும். அதன்படி மக்களோட குறைகள் எல்லாம் தீர்க்கணும் அப்படின்னு சொல்லி மக்கள் சார்புல இருந்து கேட்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி அடுத்த தகவலுடன் உங்களுடன் இணைகிறேன். நன்றி.